சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆண்மை பிரச்சனைக்கான வீடியோக்கள் அதிகப்படியாக பதிவிட்டிருக்கிறோம். அதுலேயும் நான் தயார் செஞ்சு கொடுக்கக்கூடிய மருந்துகள் மற்றும் மக்களே எளிமையாக தயார் செய்து பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பிரித்து நான் வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறேன். இப்போ நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, ஆண்மை பிரச்சனைக்குன்னு என்கிட்ட ஒருத்தர் வரும்போது அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மருந்தை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நீங்கள் கேட்டதுக்காக இப்போ நான் அந்த வீடியோவை போடுறேன். இந்த மருந்துகளை பார்த்தீங்கன்னா நான் 4 வகையாக கொடுக்குறேன். இப்போ பொதுவாக என்கிட்ட ஆண்மை பிரச்சனைன்னு ஒருத்தர் வந்தாங்கன்னா அதை தெளிவாக விசாரிச்சுட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லிவிட்டு அவங்களால எது வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு 4 வகையான ரேட்டில் நான் மருந்து கொடுத்துட்டு வர்றேங்க. அதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கக்கூடியது இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த மருந்து தாங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த ஆண்மை பிரச்சனைக்கான ஃபஸ்ட்டு குவாலிட்டி மருந்து செட்டு. இந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 வகையான மருந்துகள் இருக்கும் இதில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லேகிய டப்பா, இது வந்து மதனகாம லேகியம்னு இதுக்கு பேர். இது வந்து 300 கிராம் இருக்கும். அடுத்து இந்த சூரணம், இது விந்துக்கட்டு பொடின்னு பேர், அது 150 கிராம் இருக்கும். அடுத்து பற்பங்களை பார்ப்போம். இந்த பற்பத்துக்கு பேர் சிலாசத்து பற்பம்னு பேருங்க. இந்த சிலாசத்து பற்பத்தை பொறுத்தவரை வெட்டை சூடு இருவருக்குமே, ஆண் பெண் இருவருக்குமே வெட்டை சூடை போக்கக்கூடியதுங்க. மேலும் உடம்புக்கு குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது இந்த சிலாசத்து பற்பம். இது வந்து அன்னபேதி செந்தூரம். இது உடம்புல ரத்த உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது, வேக்காலத்தை குறைக்கக்கூடியது. என்ன காலையிலேயே உடம்பு குளிர்ச்சிக்கும் ரத்த உற்பத்திக்கும் வேக்காலத்துக்குமான மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்பீங்க. பொதுவாக உடம்பு குளிர்ச்சியாகி ரத்தம் உற்பத்தி அதிகமானால ஆண்மை பிரச்சனை பாதி குறைஞ்சிரும்ல, அதுக்கு தான் காலையிலே இந்த 2 மருந்துகளையும் கொடுக்குறத. இதுக்கு பேர் வெள்ளி சுண்ணம். வெள்ளியை உருக்கி சுத்தி பண்ணி சுண்ணமாக்குறது. இது வந்து ஆண்மை விருத்திக்கு அதிக பவரை கொடுக்கக்கூடியது, விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது இந்த வெள்ளி சுண்ணம். அடுத்து இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு நாகவங்க பற்பம்னு பேர். இதுவுமே வந்து உடல் உறவும் போது விந்து உற்பத்தியை அதிகரித்து நேரத்தை நீடிக்க செய்ய வைக்குங்க. அடுத்து இதுக்கு பேர் அயக்கிழங்கு. இந்த மருந்தை பொறுத்தவரை உடம்புல இரும்பு சத்தை வந்து அதிகரித்து நேரத்தை வந்து நீடிக்க வைக்கும், விரைப்புத்தன்மையை அதிகமாக்கும், நல்லா டெம்பரை கொடுக்குமுங்க. அடுத்து இந்த பீரிய கோச தைலம், இது வந்து 100 ml இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான மருந்து, ஆண் உறுப்பில் தடவிக்கிறது. இதுக்காக ஒரு சித்தர் பாடல் இருக்குது, இதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இதையெல்லாம் எப்படி சாப்பிடணுங்கிறத பற்றி பார்த்துருவோம். இது வந்து காலையில் 2 பொட்டலம். இப்போ காலைன்னு இருக்குல்ல, சிலாசத்து பற்பமும் அன்னபேதி செந்துரமும் ஒவ்வொரு பொட்டலங்கள், அதை வந்து காலையில் எடுத்து பிரித்து வாயில் போட்டுக்கிட்டு மதியம் வெள்ளி பற்பத்தை ஒரு பொட்டலம், இரவு 2 பொட்டலம், அதாவது நாகவங்கமும் அயக்கிழங்கும். மருந்து உண்ணும் நாள் வந்து 30 90 வேளை, ஒரு நாளைக்கு 3 வேளை வீதம் 90 வேளை. அடுத்து மருந்து பொட்டலத்தோட அளவு, அதாவது ஒவ்வொரு பொட்டலம். இந்த லேகியம் வந்து இழந்த பழ சைஸு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் உருட்டி வச்சுருக்கிறேன் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி. இந்த மதன காம லேகியத்தில் வந்து இழந்த பழ சைஸுக்கு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இந்த பொட்டணங்களை பிரித்து வாயில் கொட்டிக்கிட்டு இதை வந்து மென்று சாப்பிட வேண்டியதான். இது வந்து 21 மூலிகைகளால் செய்யப்பட்ட மதன காமலேகியம். கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 21 மூலிகைகள் வச்சு அது போக பசு நெய் தேனெல்லாம் விட்டு முறையான அளவில் செஞ்சது. நாட்டு சர்க்கரை கூட கிடையாது, பனங்கற்கண்டை வைத்து செஞ்சதுங்க. இப்போ நான் சொன்ன அளவுகளில் இந்த பாசனங்களையும் லேகியங்களையும் சாப்பிட்டு விட்டு அடுத்து இந்த சூரணத்துக்கு வருவோம். இந்த சூரணத்துக்கு பேர் விந்து கட்டுப்பொடின்னு பேர். இந்த விந்து கட்டுப்பொடி 5 வகையான மூலிகைகளை கொண்டு செய்யப்பட்டது. இதில் வந்து எப்படி சாப்பிட்றோன்னா, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த பாருங்க காட்டுறேன். இந்த ஒரு ஸ்பூன் அளவு நார்மலாக, ரொம்ப நிறையா அள்ள தேவையில்லை, நார்மலாக ஒரு ஸ்பூனுக்கு அள்ளி கொஞ்சோண்டு ஒரு குவளையில் ஒரு 1/4 டம்ளர் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு பாலோ அல்லது வெறும் பச்சை தண்ணியே இருந்தால் கூட போதும். அதில் கலந்து அப்படியே குடிச்சிட வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இது எப்போ சாப்பிடணும்னா, இந்த லேகியம் ப்ளஸ் வந்து இந்த பாசனங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த சூரணத்தை சாப்பிட்றணும். இந்த சூரணம் சாப்பிட்ற முறை இந்த இருக்குது. காலை, மதியம், இரவு 30 நாட்கள் 90 வேளைக்கு இந்த மருந்துகள் இந்த சூரணம் வந்து சாப்பிடணும். ஒரு டீஸ்பூன் அளவு பால் அல்லது தண்ணியில் கலந்து சாப்பிடணுங்க. இவ்வளோதான் விஷயம். அடுத்து எந்த நேரங்களில் சாப்பிடணும்னா, சாப்பாட்டுக்கு பின்னாடி, சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மருந்தை சாப்பிடணும். பத்தியம்லாம் தேவையில்லை, உப்பை நேரடியாக சேர்த்துக்கலாம். எந்த பத்தியமும் இல்லை, அசைவம் சேர்த்துக்கலாம். புளி அடிச்சிருக்கேன், புளி சேர்த்துக்கலாம். அடுத்து உடலுறவு. இந்த உடலுறவை பொறுத்தவரை நீங்கள் சுத்தமாக நீக்க முடியாட்டி குறைச்சிக்கிறது நல்லது. அதாவது மாதத்துக்கு ஒரு 2 தடவை வச்சுக்கலாம். அந்த மருந்துகள் சாப்பிடும்போது ரொம்ப வச்சுக்க தேவையில்லை. அதையும் மிஞ்சி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் 3 தடவை வச்சுக்கலாம். எதுக்கு மருந்து சாப்பிடும்போது உடலுறவை குறைச்சிக்க சொல்கிறேன்னா, நாம் சாப்பிட்ற மருந்துகள் விந்து வழியாக வெளியாங்கிறது முன்னோர்களோட வாக்கு. அதனால தான் நாம் மருந்து சாப்பிடும்போது உடலுறவு வச்சுக்க கூடாதுன்னு கண்டிஷனாக சொல்கிறது. அடுத்து இந்த பீரிய கோச தைலத்தை பற்றி பார்ப்போம். இந்த பீரிய கோச தைலம் என்னோட முன்னோர்களால் எனக்கு சொல்லப்பட்டதுங்க. இது எங்களோட பாரம்பரியமான குடும்ப முறை. இதுக்கு ஒரு சித்தர் பாடல் கூட இருக்குது. அது என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, துவண்டு விழுந்த அங்கமும் நிமிர்ந்தெழுந்து ஆடுமே, பீரிய கோச தைலமே இது வீரியமான தைலமே, உப்பி வடித்த சிசினமும் கலவி கொள்ள விரும்புமே, விளைவுகள் என்றும் இன்பமே, இல்லறம் எங்கும் செழிக்குமே, நல்லறமாகும் குடும்பமே. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிற்பி வடித்த சிலைக்கு உள்ள ஆணுறுப்பில் இதை தடவுனா கூட அந்த சிலையோட ஆணுறுப்பு கூட விரைச்சி நிற்கும்னு இதை சொல்ல வர்றாங்க. அந்தளவுக்கு இந்த தைலமானது உண்மையில் நல்லா பலனளிக்கக்கூடியதுங்க. நீங்கள் இரவு நேரங்களில் இதை வந்து ஆணுறுப்பில் தடவிக்கணும். அதே போல் உடலுறவுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் இருக்கக்கூட இதை நீங்கள் தடவிக்கலாங்க.
தடவிக்கிட்டு உடலுறவு கொண்டீங்கன்னா உங்களோட நேரமானது நீடிக்கும். இந்த மருந்துகள்லாம் சாப்பிட்றீங்கல்ல, இந்த அளவுக்கு இந்த தைலமே வந்து நல்லா விரைத்து ஆணுறுப்பை வந்து நல்லா நிமிர்த்தி வைக்கக்கூடியது. என்ன ஒன்றுனா இதை வந்து தொடர்ந்து தடவிக்கு வரணும். இப்போ இதில் வந்து 100 மில்லி இருக்குங்க. இதை 100 மில்லி கிட்டத்தட்ட ஒரு ஆணுறுப்பில் தடவுறதுக்கு டெய்லி தடவுனாலும் எப்படியும் 3 மாதத்துக்கு மேலே வந்துடும். ஏன்னா லைட்டாக தான் தடவ போகிறீங்க. ஆனால் நல்ல ஒரு பவரு, நல்லா டெம்பராகவும் வந்து நேரமும் நீடிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த பீரிய கோச தைலம். இதுதாங்க நான் ஆண்மை பிரச்சனை கொடுக்குற ஃபஸ்ட்டு குவாலிட்டி மருந்து செட்டு. இந்த மருந்துகளை பொறுத்தவரை ஆண்கள் மட்டும் கிடையாது, சில பெண்களுக்கு பெண்மை குறைவு ஏற்பட்டிருக்கும், அவங்களும் இதை வாங்கி சாப்பிட்லாம். என்ன ஒரு விஷயம், அவங்களுக்கு தைலம் தேவைப்படாது. அதனால இதில் இருக்கிற மற்ற மருந்துகளை அவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இன்னொன்று என்னென்னா, இது ஒரு குடும்பத்தில் ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி இருவரும் சாப்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா அது தேவையில்லைங்க. கணவன் மட்டும் சாப்பிட்டால் போதும், மனைவிக்கும் நீடித்த இன்பத்தை கொடுக்க முடியும். கணவனோட அந்த விரைத்த ஆணுறுப்பு நீடித்த நேரம் வந்து மனைவிக்கும் இன்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும். என்ன நேயர்களே, வீடியோவை பார்த்தீங்களா? இதை நான் தெளிவாக உங்களுக்கு எவ்வளவு விளக்க முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக விளக்கியிருக்கிறேன். இதில் ஒரு சில பேருக்கு சில சந்தேகங்கள் ஏற்படலாம். இதனால சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக வராதுங்க. இது முறையாக சுத்தி செஞ்சு பயன்படுத்தப்பட்ட மருந்துகள். இதில் உள்ள செந்தூரங்கள், பற்பங்கள் மற்றும் மூலிகைகள் முதற்கொண்டு முறையாக சுத்தி செய்யப்பட்டவைங்க. இதில் எந்த பக்க விளைவும் உங்களுக்கு ஏற்படாது. இரண்டாவது சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா, பாசன மருந்துகளை ஒரு மனிதன் அதிகமாக ஒரே நேரத்தில் உட்கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். கரெக்டு தான், அதிகமான பாசன மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் அதில் அளவு இருக்கணும். அதுவும் எப்படின்னா, ஒருத்தரோட பிரச்சனை அறிஞ்சு பாசன மருந்துகளை நம்ம அளவுகள் படி கொடுக்கணுங்க. இப்போ என்கிட்ட வர்றவங்க ஒரு 25லேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளேன்னு வச்சுக்கிறோங்களேன், அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு பாசன மருந்துகளை நான் கொடுப்பேன். ஒரு வேளை பாசன மருந்து தேவையில்லைன்னா மூலிகை மருந்தே நான் கொடுத்துருவேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி மருந்தை பொறுத்தவரை அந்த 25லேருந்து 30 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு கொடுக்கலாமா என்னங்கிறத அவங்கள்ட்ட பேசும்போதே எனக்கு தெரிஞ்சிடும். அதனால் ஒரு வேளை கொடுக்கணும்னா நான் இந்த அளவுக்கு மருந்து கொடுக்க மாட்டேன். நான் சொன்னேன்ல 4 வகையான மருந்துகள், அதில் வந்து 4வது ரக மருந்துகள் தான் நான் கொடுப்பேன். அதாவது இந்த பாசனங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த மருந்துகள் தான் கொடுப்பேன். இதே 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் மருந்து கொடுப்பேன். அதுலேயும் முக்கியமாக இப்போ நான் அதிகமான பாசன மருந்துகள் இதில் வந்து இருக்குங்கிறனால ஆண்மை பிரச்சனைன்னு என்கிட்ட வரும்போது அவங்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்விகள், நீங்கள் வேறு எங்கேயாவது வைத்தியம் பார்க்குறீங்களா, வேறு ஏதாவது மருந்துகள் நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற கேள்விகளை நான் கேட்பேன். ஏன்னா ஒரே நேரத்தில் நம்ம கொடுக்குற மருந்தையும் சாப்பிட்டு அவங்க கொடுக்குற மருந்தையும் சாப்பிடக்கூடாது.
அந்த வகையில் நான் விசாரிச்சுக்கிருவேன். அதே போல் வேறு ஏதாவது நோய்க்கு வந்து மருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா இதை கொடுக்கலாமா என்னங்கிறத நான் வந்து தெளிவாக அப்போவே தெரிஞ்சு போயிடும். அதே போல் இப்போ ஒருத்தருக்கு ஒரு வருஷமாக பிரச்சனை இருக்குன்னா இதை நான் வந்து 2 மாதம் தான் சாப்பிட சொல்லுவேன். அதுலேயும் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு 10லேருந்து 15 நாள் கேப்பு விட சொல்லி அடுத்த மாதம் சாப்பிட சொல்லுவேன். ஒருத்தருக்கு லாங் டைம் ஒரு 5-6 வருஷம் பிரச்சனை இருக்குன்னு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த மருந்தை 3 மாதம் தொடர்ச்சியாக சாப்பிட சொல்லுவேன். அதுவும் இந்த மாதிரி 10-15 நாள் கேப்பு விட்டு தான் சாப்பிட சொல்கிறது. அதுக்கப்புறமும் இல்லை எனக்கு இது நல்லா இருக்குது, இந்த மருந்து இன்னும் ஒரு தடவை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நான் வந்து இதை கொடுக்கலாமா என்னங்கிறத அவங்களோட உடல் தகுதி என்னங்கிறத அப்போதைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நான் 4வது மாதம் கொடுப்பேன். பெரும்பாலும் 4வது மாதம் நான் கொடுக்குறதில்ல, வெறும் 3 மாதம் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி மருந்து நான் கொடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். இதுவரையுமே 4 மாதங்கள் தொடர்ச்சியாக நான் யாருக்கும் இந்த மருந்து கொடுத்தது இல்லைங்க. மற்ற 2வது 3வது குவாலிட்டியெல்லாம் வந்து 4 மாதம் 6 மாதம்லாம் கொடுத்துருக்குறேன். இந்த மருந்தை பொறுத்தவரை வெறும் 2 மாதம், அதை மிஞ்சி போனால் 3 மாதம் தான். அந்தளவுக்கு கிளியராக சக்ஸஸ் ஆகக்கூடிய மருந்து. அதுலேயும் மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல்நிலையை பொறுத்து எவ்வளோ நாளில் இந்த மருந்து நல்லா கேட்கும்னா ஒரு 15லேருந்து 20 நாட்கள் மேலே ஆகணும். ஏன்னா எல்லாருக்குமே சாப்பிட்டு என்னதான் இவ்வளோ நாட்டு மருந்தை கொடுத்தாலும் சாப்பிட்டு 2-3 நாளில் வேலை செய்யாது. ஏன்னா நாட்டு மருந்தோட சக்தி அப்படி தான், அது உங்களுக்கே தெரியும். 15லேருந்து 20 நாட்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மருந்துகளை வந்து உங்கள் உடம்புல வேலை செய்யவே ஆரம்பிக்கும். நீங்கள் 2வது மாதம் சாப்பிடும்போது தான் இதோட பலனே உங்களுக்கு தெரியும். சரி நேயர்களே, இந்த மருந்துகளை நீங்கள் எங்கிட்ட வாங்க விரும்புனா நீங்கள் இந்த திரையில் தெரிகிற என்னோட அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி வேறு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் நோய்களுக்கோ மருந்துகளை எங்கிட்ட வாங்கணும்னாலும் இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை அடிக்கடிக்கான நீங்கள் எங்களுடைய சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் காமிக்க ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.